மேலப்பாளையம் தான்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இது ஒன்று வாங்கியிருக்கோம்.
ஒன்று. ஒரு வசமான காளை மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
குர்பானிக்கு தான்.
குர்பானிக்குன்னா எவ்வளோ நாள் கிடக்குது குர்பானிக்கு?
நான் அடுத்த மாதம் 20ஆம் தேதி இருக்கும்.
அடுத்த மாதம் 20ஆம் தேதி. வருஷம் வருஷம் குர்பானிக்கு வாங்கிடுவீங்க.
ஆமாம் ஆமாம், வருஷம் வருஷம்.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க. இப்போ வாங்கியிருக்கீங்கல்ல, இது என்ன விலை சொன்னாங்க, எவ்வளோக்கு முடிஞ்சது?
இல்லை, 50 சொல்லி 45க்கு முடிஞ்சிருக்கு.
45.
45.
50,000 சொல்லி 45,000 முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், 45 முடிஞ்சு.
இட மதிப்பு எதுவும் பார்த்தீங்களா எப்படி?
ஒரு 120 கிலோ விடும்.
ஓரளவு பிடிச்சாப்புல இருந்ததா? எத்தனை மாடுகள் பார்த்தீங்க இன்னைக்கு?
ஆ, பிடிச்சாப்புல. நீ ஒரு 10-20 மாடுக்கிட்ட பார்த்தோம்.
சரி.
இது ஒன்று நல்லா ஏஜி எடுத்துக்கிட்டோம்.
தம்பி, மாடு வாங்க வந்தியா விற்க வந்தியா?
மாடு விற்றுட்டு ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
வித்துட்டு ரெண்டு மாடு வாங்கிட்டு போறீங்களா? எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க விற்கிறதுக்கு?
அது ரெண்டு மாடு கொண்டு வந்தோம்.
ரெண்டு. அது வீட்டில் உள்ளதா எப்படி?
வீட்டில் உள்ளது.
சரி, அதை வித்தாச்சு. நல்ல விலைக்கு வித்தாச்சா?
வித்தாச்சு, நல்ல விலைக்கு வித்தாச்சு.
சரி, இது இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம், அந்த மாடு வாங்கியிருக்கோம்.
சரி, இதை பத்தி சொல்லுங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
இதுவும் அதுவும், இது ரெண்டு, இது அதுவும் 35 ரூபாய்க்கு, 35 ரூபாய்க்கு முடிச்சாச்சு.
இதுவும் அங்க இருக்கு அந்த அது ஒண்ணு, ரெண்டும் சேர்த்து 35,000.
ஆமாம்,
பாலுலாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
பாலில் 8 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
8 லிட்டர்.
ஆமாம்,
காலையிலையும் சாயங்காலமும் 8 லிட்டர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீ
அதில் 6ஆ 7ஆ இருக்குன்னு சொன்னாங்க.
அதுல 6 அல்லது 7 இருக்கும்.
ஆமாம்,
சரி, இது எத்தனாவது ஈத்து மாடு இருக்கும்?
3 ஈத்து.
மூணாவது ஈத்து மாடு. வீட்டில் எத்தனை மாடு கிடக்கு?
வீட்டில் 2 மாடு.
தம்பி, இது என்ன ரகம் மாடு?
மாடு ஹெச்எஃப்ண்ணே,
இது ஒரிஜினல் கெச்சப், ஒரிஜினல் கெச்சப்.
ஹெச்எப்.
ஒரிஜினல். ஆமாம் ஆமாம்
ஒரிஜினல் ஹெச்எப்பா? கலரே வித்தியாசமா இருக்க.
இது அதான் வெளில போகிறது கெச்சப் இல்லை. அதான்
இல்ல ரேரா வரும் போலுக்குன்னா இந்த கலரு.
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு இருக்கும்?
இது மாடு ரெண்டாயிரத்து மாடு தான்.
மாடு
ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த ரெண்டாவது ஈத்து மாடு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிப்பாங்க? ஏதோ ஒரு கொம்பை வச்சு கண்டுபிடிப்பாங்களாமே.
அண்ணா நகரில் ஒரு தலை ஒரு அரை ரெண்டு அரை.
ஓ, ரெண்டு லைன் கிடக்கும்னா. சரி, கண்ணுக்குட்டி இருக்கா இல்லையா? கிடையாது.
ஆமாம், கண் மாடு மட்டும் தான்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
30.
சொல்றது 30,000 சொல்றீங்க. விலை எவ்வளவு வச்சாங்களா கேட்டாங்களா?
விலை எல்லாம் 25 26ல தான் நிற்கும்.
26 வரைக்கும் வந்திருக்காங்களே, 4,000 தானே டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன் விடாம வச்சிருக்கீங்க?
சரி, முதல்ல இருந்தா தான் கொடுக்க முடியும்.
இன்னும் எவ்வளவு வந்தா விடுறாப்புல இருக்கு?
இன்னும் 4 இருந்தால் விடுவான்.
பால் 4 நாள் இருக்குமே.
4 நாள் நீங்க சொல்றதா?
ஆமாம், இது என் வீட்டில், எங்கள் வீட்டில் கறந்தது தான்.
வீட்டுல கறந்து பார்த்தது தானா? கறந்தது தான். 4 நாள் 8 லிட்டர்.
ஆமாம் ஆமாம்,
இது இன்னும் போக போக கூடுமா எப்படி?
அது கூட.
எப்படி வீட்டுல வளர்க்குறவங்களா?
வியாபாரி வீட்டில் வளர்க்குறவங்க தான்.
வளர்க்குறவங்க. மாடு வாங்க வந்தீங்களா? அப்போ இந்த மாட்டை வாங்கியிருக்கீங்க.
ஆ, வாங்க வந்தோம். ஆ, வாங்கியிருக்கோம்.
இது எத்தனாவது ஈத்து மாடுனே?
இது 2000 மாடு.
ரெண்டாயிரத்து. கண்ணு குட்டி இருக்கோ?
ஆ, கண்ணு ஊட்டி இருக்கு. பொட்டை கண்ணு, பொட்டை கண்ணு.
என்ன கண்ணு? பொட்டை கண்ணு. கண்ணு குட்டி போட்டு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
இது 2 மாதம் இருக்கும்.
இது என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
35,000.
35. வியாபாரி சொன்னது
வியாபாரி சொன்னது 40.
40 ரூபா சொல்லி 35. பால் எவ்வளோன்னு இருக்கும் இருக்கா?
பால் 8 லிட்டர் இருக்கும் 2 நேரம்.
காலையில சாயங்காலம் 8 லிட்டர்.
ஆமாம்,
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க. இவ்வளவு மாடுகள்ல இந்த மாடை செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்கல்ல.
இது மாடு நல்லா குணமா பால் தருது.
சரி,
ஆமாம், மாடு நல்லா ஜாதி மாடுனால வாங்கிருக்கோம்.
இது என்ன ரகம்? ஜாதி மாடுனா?
இது சிந்து மாடு தான்.
இருப்பு சிந்து மாடு தான். சரி, நல்ல மேய்ச்சலுக்கெல்லாம் ஆகுமா?
ஆ, மேய்ச்சலுக்குலாம் நல்லா இருக்கும்,
சரி, நல்லா யாருனாலும் கறந்துக்கலாம்.
கறந்துக்கலாம்.
அண்ணா, மாடு விற்கிற கொண்டு வந்தீங்களா வாங்க வந்தீங்களா?
விற்கிறதுக்கு.
விற்க எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ரெண்டு
ரெண்டு. என்ன வீட்டில் உள்ளதா எப்படி?
வாங்கி தான் கொண்டு வந்தோம்.
வாங்கி இன்னொரு இடத்துல வாங்கி கொண்டு வந்திருக்கீங்க. வித்தாச்சா?
வித்தாச்சு, பரவாயில்ல,
எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு? இன்னைக்கு சந்தைக்கு மாடுகள் வரத்து எப்படின்னா இருக்கு?
ஏகப்பட்டது.
ஏகப்பட்டது. அதாவது சம்சாரிகள் வாங்குற அளவுக்கு மாடுகள் இருக்கான்னு கேக்குறேன்.
சம்சாரம் நிறைய வாங்கிட்டாங்க.
நல்லா இருக்குண்ணா. ஆனா உங்க பேரு, எந்த ஊர் வியாபாரி?
எங்கள் எட்டியாபுரம். என் பேர் சதீஷ்.
சதீஷ். வியாபாரம் தானா? ஃபுல்லா மாட்டு வியாபாரம் தானா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, என்ன விலையில கிடக்கு?
அதான் 68 ரூபா சொன்னேன், 70 ரூபா சொல்லி 68 ரூபா சொன்னேன்.
2000 ரூபா குறைச்சி வர சொல்லிட்டீங்க.
ஆமாம்.
சரி,
அவங்க 57 ரூபா 58 ரூபாய்க்கு கேட்காங்க.
57 58 வரைக்கும் வந்திருக்கு.
50 ரூபாய்க்கு கூட கேட்குறவங்க கேட்க தான் செய்கிறாங்க.
ஏ அப்பா, ரொம்ப இல்லை கீழே கிடக்கு.
ஆமாம்.
சரி, என்ன விலை வந்தா கடைசியா விடுற விலை என்ன விலை?
60 ரூபாய்க்கு மேலே ஏதாவது வந்தால் விட்டுறேன்.
60க்கு மேல. 60க்கு மேல வந்தா விடுறாப்புல இருக்கான். இதெல்லாம் வயசு என்ன இருக்கும்?
இது வயசு அது இன்னும் பல் போடலை, இது 2 பல்லு.
ரெண்டு பல்லு, ஒண்ணுக்கு பல்லு போடலை.
ஆமாம்
இது எப்பவுமே உங்ககிட்ட அந்த மாதிரி மாடுகள் கிடைக்கும்.
ஆமாம்.
அப்படியா? என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? முடியல. என்ன விலை சொல்றீங்க? 45 சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. 45 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. விலை இன்னும் முடியல. கிர்ரு நல்ல மடு தோரணெல்லாம் நல்லா இருக்கு, நல்ல வளப்பா இருக்கு. என்ன விலைக்கு முடியுதுன்னு தெரியல, விலை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
சம்சாய்
விவசாயி தான். வீட்டில் உள்ள மாடுகள் கொண்டு வந்தீங்களா விற்கிறீங்க?
வீட்டில் ரெண்டு மாடு, பண்ணையில் உள்ள மாடு.
பண்ணையில் எவ்வளோ மாடுலாம் கிடக்கு?
பண்ணையில் 30 மாடு இருக்கு.
30 மாடுகள். எந்த ஊரு?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி. சூப்பர். இந்த மாடை கொண்டு வந்திருக்கீங்க. இது என்ன மாடு, என்ன ரகம்? இது ஹெச்எப்.
இது ஹெச்எப் மாடு.
இது ரெண்டும் கலப்பு.
இது கலப்பு, ரெண்டு கலப்பு.
அண்ணா 45.
45. ஈத்து எத்தனாவது ஈத்துனா? கண்ணுக்குட்டி கிடக்கா இல்லையா?
அண்ணா ஈத்து 2000.
ரெண்டாவது ஈத்து 45.
ஆமா, கண்ணுட்டி கிடையாது.
கண்ணுக்குட்டி கிடையாது. பால் எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
பால் 13 கேரண்டி.
13 கேரண்டி.
கேரண்டி 4 காம்பு தெளிவு.
தெளிவு. யார் வேணாலும் கறந்துக்கலாமா?
யார் வேணாலும் கறக்கலாம்.
சரி, ரைட்டு, சூப்பர். இதை சொல்லுங்க.
இது 45 தான் சொன்னேன்.
இது 45. இது ஈத்து எத்தனாவது ஈத்து?
3000.
மூணாவது ஈத்து. பால்?
அண்ணா இப்ப பால் 10 கேரண்டி.
பால் 10 கேரண்டி.
யாருனாலும் கறக்கலாம் வைக்கலாம்.
சூப்பர், நல்லா இருக்கு. ம் ம். சரி, விலை என்ன வச்சாங்க? நீங்க சொல்ற விலையில இருந்து விலை என்ன வச்சாங்க?
ஆனா அவங்க விலை இன்னும் கம்மியா கேட்காங்க.
ரொம்ப, அதாவது ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கா எப்படி?
ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்குண்ணே.
ம்,
இந்த வாரம் ரொம்ப, போன வாரத்தோட இந்த வாரம் ரொம்ப டிஃபரன்ட் இருக்கு.
சரி, டிஃபரன்ஸ் இருக்கு. எவ்வளவு வந்தா கொடுக்கலான்னு இருக்கீங்க? நீங்க சொன்ன விலையில இருந்து ஒரு எவ்வளவு, ஒரு 1000 2000 குறைச்சா வந்தா கொடுத்துடலாம், கொடுக்கலாம்.
குறைச்சா அடிக்கலாம்,
சரி, இந்த மாதிரி மாடுகள் உங்கள்கிட்ட ரெகுலரா கிடைக்கும்.
சேர அடிக்கலாம், ரெகுலரா வாங்கலாம்.
சரி. ஆனா மாடு என்ன விலையில கிடக்கு?
35 ரூபா சொன்னேன்.
35 ரூபா நீங்க சொல்ற விலை.
ஆமாம் ஆமாம்.
ஈத்து எத்தனாவது ஈத்து? கண்ணுக்குட்டி கிடக்கா?
ஈத்து ரெண்டாயிரத்து கண்ணு ஊட்டி தான் இருக்குது.
கண்ணுக்குட்டி கிடக்கு. என்ன கண்ணுக்குட்டி?
பொட்டை கண்ணு.
பொட்டை கண்ணுக்குட்டி. இது போட்டு எவ்வளவு நாள்ல இருக்கும்?
ஆ, 2-3 மாதம் இருக்கும்.
எவ்வளவு நாள் இருக்கும் போட்டு? 3 மாத கண்ணுக்குட்டி. இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குண்ணே?
ஒரு 6 6 12 லிட்டர் இருக்கும்.
6 6 12. நீங்க இந்த மாடை வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு?
நாங்கள் வாங்கி 2 மாதம் ஆச்சு.
2 மாசம். ஓரளவு நல்ல கைப்பழக்கத்துக்குலாம் வந்துட்டா மேய்ச்சலுக்கு அனுப்புறீங்களா?
ஆ, மேய்ச்சல் தான் போவோம்.
கைத்தீவனம் தானா? மேய்ச்சல் தான். யார் வேணாலும் பால் கறந்துக்கலாமா?
யார் வேணால் கறக்கலாம், கறங்க.
சூப்பர்.
நல்லா யார் வேணாலும் தொடலாம். சூப்பர் மாடாக இருக்குது. ரைட். என்ன விலைன்னா சொல்கிறீங்க? 35.
ஆமாம், 35.
என்ன விலைக்கு வச்சிருக்கிறாங்க?
32 கேட்டாங்க.
32. பக்கத்தில் வந்துட்டேன், 30க்கு மேலே வந்துட்டேன். ஏன் விடாமல் இருக்கீங்க?
ஆமாம், அவங்க விலைக்கு வாங்கலை அந்த விலைக்கு.
சரி, அப்போ நீ எவ்வளோ வந்தால் விட்றாப்புல இருக்கு?
33ன்னா கொடுத்துருவோம்.
இன்னொரு 1000 ரூபா வேணும்.
ஆமாம்
1000 ரூபா வந்தால் விட்டுறலாம்.
ஆமாம்.
நல்ல காளை மாடு ஒன்று வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் இதெல்லாம் வயசு என்ன இருக்கும்?
ரெண்டு பல்லு தான்.
2 பல்லு. 2 பல்லுன்னா எத்தனை வருஷம்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு 2 பல்லு.
ஆமாம்,
மொத்தம் எத்தனை பல்லு போடும்?
மொத்தம் 6 பல்லு.
6 பல்லு. சரி, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
சும்மா வளர்க்க, சும்மா ஆசை,
சும்மா வளர்க்குறதுக்குன்னா ஏதாட்டும் ஒரு ரீசன் இருக்கும்ல.
சும்மா ஆசைக்கு தொழுக்குள்ளாக்கி.
காளை மாடு வளர்க்கணும்னு ஒரு ஆசை. சூப்பர். என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
42 ரூபா. 2
42. 42,000. வியாபாரி சொன்ன விலை என்ன?
50 ரூபா.
50 ரூபா. முதல் விலை எவ்வளோ வச்சிங்க மாட்டுக்கு?
நாங்கள் 38,000.
38. அப்படியே கூட கூட 4 ரூபா கூட்டிட்ட.
ஆமாம்,
சரி, ரைட். இதை இந்த மாதிரி வண்டிக்கு விவசாயத்துக்கு அந்த மாதிரி பயன்படுத்துறத யூஸ் பண்ணலாம்.
எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம்.
உங்களுக்கு ஏதாச்சும் திட்டம் இருக்கா அப்படி?
யூஸ் பண்ணலாம். அது இப்போதைக்கு யோசிக்கல, அடுத்த யோசிச்சா பண்ணலாம்.
ஆனா ஒரு 42,000 கொண்டு போட்டிருக்கீங்களே.
ஆமாம், ஆசைக்கு காசு பணம் கிடையாது.
ஆசைக்கு அது சரி, விலை கிடையாது. ஆசைக்கு விலை கிடையாது. என்ன விலைக்கு என்ன முடிஞ்சது இது? என்ன விலை சொன்னோம்? நீங்க தான் எடுத்தீங்களா? எந்த ஊர் வியாபாரி?
வியாபாரி தானே. எனக்கு மாடியனூர், ஆவுடையானூர் பக்கம்.
சரி, எத்தனை மாடுகள் இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்தீங்க?
7 எண்ணம் கொண்டு வந்தானே.
7. இது விற்கிறதுக்கா வாங்கி நிற்கீங்களா?
இது விற்கிறதுக்கு தானே, பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு விற்கிறதுக்கா?
பக்ரீத்துக்கு எந்த அரைகுறை இல்லாத, காது வெட்டாத, நல்ல முறை.
சரி
இன்னும் 2 நிற்க, அங்கே 2 நிற்கணும்.
சரி. பக்ரீத்துக்கு அந்த மாதிரி எப்படி ஒரு தோரணையா இருக்கும்? இது என்ன விலை சொல்றீங்க?
ஏன்னா ரெண்டும் சேர்த்து 90,000 சொன்னேன்.
இதுவும் அந்த காலையும் சேர்த்து 90,000 நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
அந்த பஸ் வந்து அந்த காலேஜ் சேர்த்து 90,000.
சரி, என்ன விலைக்கு வச்சிருக்காங்க?
80,000 கட்டிருக்காங்கண்ணா.
80,000.
80,000 வரை ரெண்டு கட்டுறாங்க.
10,000 ரூபாய் டிஃபரன்ஸ். மாட்டுக்கு 5,000 ரூபாய் குறைச்சி கேட்டிருக்காங்க.
டிஃபரன்ஸ். ஆமாண்ணா.
சரி, ஏன் விடாம இருக்கீங்க?
ஏன்னா இது நான் எடுத்ததே கூடுதல்ண்ணே. இது அரைகுறை எல்லாம் மாடுங்க பட்சத்தில் விலை கூடுதல் தான் இருக்கும்.
கூட தான் இருக்கும்.
ஆ.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் வந்து முக்கூடல்.
முக்கூடல் சிங்கம்பாறை.
முக்கூடல் சிங்கம்பாறை. எத்தனை மாடுகள் வாங்கணும்னு பிளான் போட்டு வந்தீங்க? எப்படி?
ஒரு மாடு தான் வாங்கணும்னு வந்தோம், வாங்கிட்டோம்.
சரி, மாடு எப்படி இருக்கணும், என்ன விலையில இருக்கணும்னு எதுவும் யோசிச்சு வந்தீங்களா?
இல்லை, சௌரியமாக அமைஞ்சா வாங்கணும் அப்படின்னு வாங்கணும்.
சரி, வீட்டில் எவ்வளோ மாடுகள் கிடக்கு?
சௌரியமாக அமைஞ்சு. வீட்டில் ஒரு 10 மாடு இருக்கு.
10 மாடு கிடக்கு. 10 மாடுன்னா ஓரளவு பண்ணையா ரெடி பண்ணி நடத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி,
வேலையே அதான், மாடு தான் பார்க்கறது, விவசாயம் பார்த்துக்கிட்டு.
இது பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன எதிர்பார்க்கீங்க?
இது ஒரு நான் 3 லிட்டர் இருக்குன்னு நினச்சிருக்காங்க. அவங்க 4 லிட்டர் சொல்லியிருக்காங்க. ஒரு 3 3 இருக்கும்.
இருக்கும். சரி, முதல் விலை என்ன சொன்னாங்க? நீங்கள் முதல் விலை என்ன வச்சீங்க?
அவங்க 33 ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்கள் வச்சது முதல்
29 ரூபான்னு வாங்கணும். 27 கேட்டுக்கு 29.
29. இந்த மாட்டோட சிறப்பு என்னென்ன? இதை பிடிச்சி போய் வாங்கியிருக்கீங்கல்ல.
3000 நல்ல ஏழை மாடு, கொம்புல இல்லைன்னா அப்படி விலைக்கு தரமாட்டாங்க.
சரி.
மாடு நல்ல மாடு, பைசெட் இருக்கு, காம்பு கணம் இருக்கு.
சரி. குணம் எப்படி இருக்கு? குணம் நல்லதுதானா?
ஆமா,
குணம் நல்லா இருக்கா?
பணம்லாம் தங்கம் தான்.
நான் அடுத்த வாரம் கொண்டு வந்து விற்பேன்.
வா,
அது என்ன?
என்ன சொல்கிறாங்க?
1.80னா ஃபைனலாக கட்டிடுவேன். 2 லட்சம் சொன்னேன், 1.80னா கட்டிடுவேன். இல்லைண்ணே.